முஸ்லீம்களுடைய ஆரம்ப கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்திஸ். ஆரம்பத்திலே முஸ்லீம்கள் 16 மாதங்கள் அல்லது 17 மாதங்கள் அந்த பைத்துல் முகத்திஸை நோக்கித்தான் அவர்கள் கிபிலாவாக தொழுது அமல்களில் ஈடுபட்டு கொண்டு வந்தார்கள். முஸ்லீம்களுடைய ஆரம்ப கிபிலா பலஸ்தீனில் இருக்கின்ற பைத்துல் முகத்திஸ். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் தன் தோழர்களோடு உட்கார்ந்திருக்கிற போது அன்றைய காலத்தில் வாழ்ந்த மாற்று மத சகோதரர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சில கேள்விகளை கேட்டு திக்கு முக்காடச் செய்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நபி அவர்களை வாயடைக்கச் செய்து அவர்களை தலைகுனிய வைக்கலாம் என்று நினைத்து சில மாற்று மத சகோதரர்கள் சில குதர்க்கமான கேள்விகளை நபிகளாருக்கு முன்னால் வைத்தார்கள். அதில் ஒரு கேள்வி, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அல்லாஹுடைய ஒரு நபியாக உண்மையாகவே இருப்பீர்களேயானால் முஸ்லிம்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு கிபிலாவை உங்களுடைய அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாதா? அல்லது அவன் தருவானேயானால் அதனை பெற்றுக்கொள்ளுகின்ற தகுதிதான் உங்களுக்கு இல்லையா? இப்படியெல்லாம் கேள்விக்கு மேல் கேள்வி கணைகளை தொடுத்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பதிலேதும் சொல்லாமல் வானத்தை அன்னார்ந்து பார்க்கிறார்கள். இது பற்றி அல்லாஹு தாலா சூரா பக்ராவிலே சொல்லுகிறான், கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா. நபியே, அந்த மக்கள் உங்களிடத்தில் கேள்வி கேட்டபோது நீங்கள் வானத்தை நோக்கி பார்த்தீர்களே, என்னுடைய பதில் என்னவாக இருக்கும் என்று தானே பார்த்தீர்கள். நீங்கள் பார்த்த பார்வை நாமும் பார்த்தோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். உங்களுடைய முகத்தை இன்றிலிருந்து இப்போதிருந்து மக்காவில் இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள், உங்களுடைய கிபிலாவை நான் மாற்றிவிட்டேன் என்று கிபிலாவை அல்லாஹு தாலா மாற்றிய மாதம் ஷஅபானுடைய மாதம்.